உலோகத்தால் ஆன ஒரு கனசதுரத்தின் பக்க அளவு பன்னெண்டு சென்டிமீட்டர். அதனை உருக்கி பதினெட்டு சென்டிமீட்டர் நீளம் மற்றும் பதினாறு சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கனசெவ்வகம் உருவாக்கப்படுகிறது. அந்த கனசெவ்வகத்தின் உயரத்தை காண்க. ஓகே, அதாவது கனசதுரத்திலிருந்து கனசெவ்வகமா மாத்துறாங்க. அந்த கனசெவ்வகத்தின் உயரத்தை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்ப பாருங்க, அப்ப கனசதுரத்தின் கன அளவும் கனசெவ்வகத்தின் கன அளவும் சமமா இருக்கும். ஏன்னா கனசதுரத்திலிருந்து கனசெவ்வகத்தை நம்ம உருவாக்குறோம். அப்ப இதுவும் இதுவும் எனக்கு என்னதான் இருக்கும்? சமமா இருக்கும். அப்ப கனசதுரத்தின் கன அளவு, அடுத்து கனசெவ்வகத்தின் கன அளவு. ஓகே, ரெண்டுக்குமே என்ன பண்ணா கன அளவு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஓகே, பாருங்க, கனசெவ்வகத்தின் கன அளவு. ஓகே, கனசதுரத்தின் கன அளவு ஃபார்முலா என்னது? A cube. அடுத்து கனசெவ்வகத்தின் கன அளவு ஃபார்முலா என்னது? L into B into H. Okay, ஏங்கிற மதிப்பு எனக்கு எவ்வளோ? பன்னெண்டு. அப்ப பன்னெண்டு எத்தனை போடணும்? மூணு முறை போடணும். சிக்கோட்டு. அடுத்து கனசெவ்வகத்தின் நீள மதிப்பு எவ்வளோ? பதினெட்டு. அகல மதிப்பு எவ்வளோ? பதினாறு. உயர மதிப்பு எனக்கு எவ்வளோ? கொடுக்கல. ஓகேங்களா, அவ்வளவுதான்ப்பா. அப்ப கனசதுரத்தின் கன அளவு வந்து ஏ கியூப். அப்ப ஏவோட மதிப்பு அப்ளை பண்ணியாச்சு. கனசெவ்வகத்தின் கன அளவு L into B into H, அதுக்கு மதிப்பு அப்ளை பண்ணியாச்சு. ஹெச்சோட மதிப்பு மட்டும் தெரியல. நீங்க அப்படியே அடிச்சவங்க என்ன கிடைக்க போகுது? உயரம் கிடைக்க போகுது. இப்போ அடிங்க, ஈராறா பன்னெண்டு, மூவாரா பதினெட்டு, ஓர் மூணு மூணு, நா மூணா பன்னெண்டு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ஓர் நான்கு நான்கு, இரநாங்கா எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்ப எனக்கு உயரத்தின் மதிப்பு எவ்வளவு வருது? ஆறு வரும். அவ்வளவுதான். ஓகேங்களா, ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணலாம். கனசதுரத்தின் கன அளவு, கனசெவ்வகத்தின் கன அளவு ரெண்டுமே எனக்கு சமம். அவ்வளவுதான்.